இப்படி நல்லா கவனியுங்கள். 5 ராஜாக்கள், 4 ராஜாக்கள். 5 ராஜாக்களை ஜெயித்த 4 ராஜாக்கள். வீட்டில் வேலை பார்க்குறவனை கூட்டிட்டு போய் இந்த 4 ராஜாக்களை ஜெயிக்க முடியுமா? முடியாது, முடியாது. அந்த 318 பேர் ஆபிரகாமினுடைய மிலிட்டரி. அந்த நாட்களிலே தங்களுக்கென அவர்கள் மிலிட்டரிகளை வைத்திருந்தார்கள். யோபுடைய புத்தகத்தில் போய் பாருங்கள். சபையர் வந்தார்கள், எங்களை அடித்து விட்டு எங்களுடைய பொருட்கள் எல்லாம் கொண்டு போய் விட்டார்கள். கல்தையர் 3 பஞ்சாக வந்தார்கள், எங்களை அடித்து போட்டுவிட்டு எல்லாவற்றையும் கொண்டு போய் விட்டார்கள். நான் ஒருவன் மாத்திரம் வந்து, நான் ஒருவன் மாத்திரம் வந்து, மிலிட்ரி அது. இப்ப ஆபிரகாமினுடைய நாட்களிலே அபிமெலேக்கும் அவனுடைய சேனாதிபதியாகிய பிக்கோலும் ஆபிரகாமிடத்திற்கு வருவார்கள். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் எடுக்க வேண்டாம், என்னை பாருங்கள். வந்து சொல்லுவார்கள், உன்னிடத்துல ஒரு பெரிய மிலிட்ரி இருக்கிறது, உன்னிடத்துல ஒரு பெரிய மிலிட்ரி இருக்கிறது. அந்த மிலிட்ரியானது 5 ராஜாக்களை ஜெயித்த, 4 ராஜாக்களை ஜெயித்த ஒரு மிலிட்ரி. இந்த மிலிட்ரியை வைத்து நீ என்னை அழித்துவிடக் கூடாது, என் குமாரனை அழித்துவிடக் கூடாது, என் பேரனையும் அழித்துவிடக் கூடாது. நாங்கள் எப்படி உனக்கு நன்மை செய்தோமோ அதே போல நீயும் எனக்கு நன்மை செய்யும்படிக்கு எனக்காவது என் குமாரனுக்காவது என் பேரனுக்காவது வஞ்சனை செய்யாமல். அபிரகாம், நான் உனக்கு இடம் கொடுத்தேன், ஆகவே என் காலத்துல நீ மேற்கொள்ள மாட்ட. ஆனா உன்கிட்ட இருக்கிற மிலிட்ரி வச்சு நாளைக்கு என் பையன் ஆளுகை செய்யும் போது நீ அவனை மேற்கொள்ளக்கூடாது. என் பையனுடைய பையன், என் பேரன் ராஜாவா இருக்கும் பொழுது நீ அவனை மேற்கொண்டு விடக்கூடாது. ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்திற்கு வாருங்கள், 22வது வசனம். அக்காலத்தில் அபிமெலேக்கும் அவன் சேனாதிபதியாகிய பிகோலும் ஆபிரகாமை நோக்கி, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார். ஆகையால் நீ எனக்காவது என் குமாரனுக்காவது என் பேரனுக்காவது வஞ்சனை செய்யாமல் நான் உனக்கு செய்த தயவின்படியே நீ எனக்கும் நீ தங்கியிருக்கிற இந்த தேசத்திற்கும் தயவு செய்வேன் என்று தேவன் பேர்ல எனக்கு சத்தியம் பண்ணு. வாங்கிட்டு இருக்கிற மிலிட்டரி வச்சு நீ என்னை மேற்கொண்ட கூடாது, என் குமாரனை மேற்கொண்ட கூடாது, என் பேரனை மேற்கொண்ட கூடாது, நீ ராஜாவாயிடக்கூடாது. நான் உனக்கு இடம் கொடுத்தேன்ல, ஆகவே நீ நன்மை செய்வேன்னு கர்த்தர் பேர்ல எனக்கு ஆணையிடு. ஏன்னா நீ ராஜாக்களை எல்லாம் ஜெயிக்கிற அளவுக்கு மிலிட்டரி வச்சிருக்கிற. அது மிலிட்ரி, ஆபிரகாமுடைய மிலிட்ரி 318 பேர். 318 பேருக்கு ஒரு மனைவி, 636 பேர். ஒருத்தருக்கு 2 பிள்ளைகள், 1000 தாண்டிட்டு.
ஆடுகளை மேய்க்கிறவர்கள் கவுண்ட்லெஸ், மாடுகளை மேய்க்கிறவர்கள் கவுண்ட்லெஸ், ஒட்டகங்களை மேய்க்கிறவர்கள் கவுண்ட்லெஸ், அவர்களுக்கு தேவையான சாப்பாட்டை உண்டு பண்ணுகிற விவசாயம் செய்கிறவர்கள் கவுண்ட்லெஸ், நன்றாக உடை உடுத்துகிறவர்கள், அவர்கள் நன்றாக உடை உடுத்துகிறவர்கள். ஸோ அவர்களுக்கு தேவையான உடைகளை நெய்தெடுக்கிறவர்கள் கவுண்ட்லெஸ். அவர்களுக்கு தேவையான வீடுகளை போடுவதற்குரிய கூடாரங்களை உண்டு பண்ணுகிறவர்கள் கவுண்ட்லெஸ். சுமார், நான் பேச்சுக்கு சொல்றேன், சுமார் ஆபிரகாமினுடைய வீட்டில் வேலை பார்த்தவங்க 5000 பேர் இருப்பாங்க. என்னம்மா சொன்னீங்க? 10 பேர். என்ன இவ்வளவு 5000 பேரை வச்சு மெயின்டைன் பண்ண ஒருத்தர் தேவனோட நடந்தார், தேவனுடைய சிநேகிதனாய் இருந்தார், தேவனோடு கூட பழகினார். கர்த்தர் சொல்லுகிறார் ஆபிரகாமை குறித்து ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்துல 19வது வசனம் 18வது வசனத்தை மிக தெளிவாக சொல்லுகிறார், நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைக்க மாட்டேன். காரணம், ஆபிரகாம் என்னை குறித்து, என்னுடைய வல்லமையை குறித்து, என்னுடைய சத்தியத்தை குறித்து அவன் தன்னுடைய வீட்டாருக்கும் தன்னுடைய பின்வரும் சந்ததிக்கும் அவன் என்னுடைய வார்த்தைகளின் படியெல்லாம் கை கொண்டு நடவுங்கள் என்று கட்டளையிடுவான்.
ஆமென்.
என்ன சொல்றார் ஆண்டவர்? ஆபிரகாம் தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவன், தன்னுடைய வீட்டில் இருக்கிறவர்களுக்கு, அந்த பக்கமாய் பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிற அத்தனை ஜனங்களுக்கும், அந்த தேசத்தில் வசிக்கிறதான அத்தனை ஜனங்களுக்கும் இது தேவனுடைய வார்த்தை, இது தேவனுக்கு பிரியமானது, இது தேவனுக்கு பிரியமில்லாதது, இது பரிசுத்தமானது, இது பரிசுத்தம் இல்லாதது என்று ஜனங்களுக்கு தேவனுடைய வார்த்தைகளை கட்டளையாய் போதித்துக் கொண்டே இருக்கிறார். தேவனுடைய சிநேகிதன், ஊழியம் செய்த ஒரு நபர்.
ஆமென்.
நம்ம வீட்டில் ஒரு வேலைக்காரங்க கூட இல்லை. But we are telling that I have more work, எனக்கு நிறைய வேலை இருக்குது. ஆபிரகாம் வீட்டில் குறைந்தபட்சம் 5000 பேர் வேலை பார்க்குறாங்க. அவ்வளோ பேரையும் கவனிக்க வேண்டிய காரியம் எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டில் 2 பிள்ளைங்க இருந்தா அந்த 2 பிள்ளைகளுக்குள்ள வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கே நமக்கு ஞானம் வேணும். 2 யாரு? நம்முடைய பிள்ளைகள். 2 யாரு? கர்த்தரால் நமக்கு தரப்பட்ட சுதந்திரம். 2 பேருக்குள்ள பிரச்சனை வருதுன்னா எப்ப பாரு பாஸ்டர், எப்ப பாரு 2 பேரும் சண்டை போடுறாங்க. சொல்ற மாதிரி சொல்லலையா? இப்ப வேலைக்காரங்க. ஆனா அவர்களுக்கு மத்தியிலே ஆபிரகாம் தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றிக் கொண்டே இருந்தார். கர்த்தருடைய ராஜ்யத்தை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். உங்களுக்கு எவ்வளவு வேலை இருக்கட்டும், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், you are a missionary. உங்களுடைய தெருவுக்கு நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளை அறிவிக்க வேண்டிய மிஷனரி. உங்கள் உறவினர்களுக்கு தேவனுடைய வார்த்தை அறிவிக்க வேண்டிய மிஷனரி. உங்கள் பிள்ளைகளுக்கு தேவனுடைய வார்த்தை அறிவிக்க வேண்டிய மிஷனரி.
நான் முதல்ல சொன்னேன் இவங்க கிட்ட நான் வர்றேன் அப்படின்ட்டு. நான் தான் சொன்னேன் உங்ககிட்ட ஒரு வேர்டு நான் சொன்னேன், நீங்க கவனிச்சுக்கல எனக்கு தெரியல. உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் ஒரு மிஷினரி. 1 2 கவனிங்கள். ஸ்கூலுக்கு போறியா? ஸ்கூலுக்கு போறியா? ஸ்கூலுக்கு போறியா? அடுத்து என்னைக்கு ஸ்கூலு? அடுத்து என்னைக்கு ஸ்கூலு? என்னைக்குப்பா லீவ் முடிஞ்சு என்னைக்குப்பா ஸ்கூலுக்கு போவ? தேர்ஸ்டே. தேர்ஸ்டே ஸ்கூலுக்கு போகும்போது எந்த ஸ்கூலில் படிக்கிற? பயப்படுறியோ? எந்த ஸ்கூலில் படிக்கிறேன்னு கேட்டேன். நீ வியாழக்கிழமை ஸ்கூலுக்கு போகும்போது இவங்க அப்பா அம்மா வந்திருப்பீங்கன்னா கொஞ்சம் கவனியுங்கள். அவள் ஸ்கூலுக்கு போகும்போது அவள் கையில் அவளுடைய சப்ஜெக்டுக்குரிய நோட்டு, அவளுடைய சப்ஜெக்டுக்குரிய அந்த அந்த புக்ஸு அல்லது அந்த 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 பென்னு பென்சிலு, அப்புறம் எதுவுமே கொடுக்காம அவளை ஸ்கூலுக்கு அனுப்பி வைங்க. என்ன சரியா? டேய், வியாழக்கிழமை ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்கூல் புக்கு கொண்டு போகக்கூடாது, ஸ்கூல் பேக் கொண்டு போகக்கூடாது, ஸ்கூல் நோட்டு கொண்டு போகக்கூடாது, பேனா கொண்டு போகக்கூடாது, பென்சில் கொண்டு போகக்கூடாது. சரியா? சரியா? என்ன நடக்கும் ஸ்கூல்ல? உங்களுக்கு அந்த ஸ்கூல்ல இருந்து உங்களுக்கு செல்போன்ல மெசேஜ் வருமானால், come and meet the principal. உங்க பிள்ளை ஸ்கூல் பேக் கொண்டு வரல, உங்க பிள்ளை எந்த நோட்டு கொண்டு வரல, எந்த பென்சிலும் கொண்டு வரல, எந்த பேனாவும் கொண்டு வரல, படிக்கத்தானே அனுப்பி வைக்கிறீங்களா, வேற எதுக்கு அனுப்பி வைக்கிறீங்களா? கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்களா? நாங்கள் கேட்கக்கூடாதா? நீங்கள் ஆராதனைக்கு வந்திருக்கிறீங்க, எங்க தாங்க பைபிள்? உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் முதல்ல ஊழியக்காரங்க, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் ஊழியக்காரர்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு தேவனுடைய வார்த்தைகளை சொல்லிக் கொடுங்கள். உபாகமத்தினுடைய புத்தகம் 6ஆம் அதிகாரம் 4வது வசனம், 5வது வசனம், 6வது வசனம், 7வது வசனம். இஸ்ரவேலே கேள், வேதத்தை திறந்து வாசியுங்கள். இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக.
முழு இதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக.
இன்று நான் உனக்கு விதிக்கிற இந்த கட்டளைகளாகிய தேவன் ஒருவர் தான் தேவன்.
இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற
தேவனை முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் நேசிக்க வேண்டும் என்ற இந்த கட்டளை உன்னுடைய இருதயத்தில் இருக்க கடவது. இந்த கட்டளையை, எந்த கட்டளையை? தேவன் ஒருவர் தான் தேவன், இயேசு ஒருவர் தான் தேவன். இயேசு தான் நமக்காக ஜீவனை கொடுத்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு கூட எழுந்திருக்கிறார். ஆகையால் இந்த இயேசுவை முழு மனதோடு நேசிக்க வேண்டும், முழு சிந்தையோடு நேசிக்க வேண்டும், முழு பலத்தோடு நேசிக்க வேண்டும், முழு ஆத்துமாவோடு நேசிக்க வேண்டும் என்ற இந்த கட்டளைகள் நீ உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, வீட்டில உட்கார்ந்து இருக்கிற பொழுது, நடக்கிற பொழுது, படுத்துக் கொள்ளுகிற பொழுது, எழுந்திருக்கிற பொழுது, தேவன் ஒருவர் தான் தேவன், தேவனை தவிர வேறு தேவன் இல்லை.
ஆமென்.
இந்த தேவனை முழு மனதோட, முழு பலத்தோட, முழு ஆத்துமாவோட நேசிக்க வேண்டும் என்று பேச.
ஆமென்.
இங்கதான் கிறிஸ்தவ குடும்பங்கள் தவறினது. ஆண்டு பார்த்துப்பாரு, பாஸ்டர் பார்த்துப்பாரு, சண்டே கிளாஸ் டீச்சர்ஸ் பார்த்துப்பாங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் மிஷனரி. தேவன் உங்களுக்கு பிள்ளைகளை தந்திருக்கிறாரா? உங்கள் பிள்ளைகளுக்கு தேவனுடைய வார்த்தைகளை சொல்லிக் கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. உங்கள் கிராமத்திற்கு நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளை சொல்ல வேண்டிய ஊழியக்காரன், உங்கள் தெருவுக்கு தேவனுடைய வார்த்தையை சொல்ல வேண்டிய ஒரு ஊழியக்காரன், உங்கள் குடும்பத்திற்கு தேவனுடைய வார்த்தைகளை சொல்ல வேண்டிய ஊழியக்காரன், ஊழியக்காரி மறந்து விடாதரங்கள். ஆபிரகாமின் நாட்கள் வேதம் எழுதப்படவே இல்லை. ஆபிரகாமின் நாட்கள் தேவனுடைய ஆலயம் கிடையாது. ஆபிரகாமின் நாட்கள் எங்களை போன்ற ஊழியக்காரர்களும் கிடையாது. ஆனால் தான் அறிந்திருந்த ஆண்டவரை எப்படி நேசிக்க வேண்டும், எப்படி கனம் பண்ண வேண்டும், எப்படி அவருக்கு முன்பதாக உத்தமமாய் இருக்க வேண்டும் என்று ஆபிரகாம், சாரா ரெண்டு பேரும் தங்கள் மகனாகிய ஈசாக்குக்கு சரியாய் சொல்லிக் கொடுத்தார்கள். ஒரு காலகட்டம் வருகிறது, ஆண்டவருக்கு ஆபிரகாமை குறித்து நன்றாக தெரியும். தன்னுடைய மகனை பலி கொடு என்றால் பலி கொடுத்து விடுவார் என்று தெரியும். ஆண்டவருக்கு ஈசாக்கை குறித்து நன்றாக தெரியும். நீதான் பலி படு என்று சொன்னால் ஈசாக்கு தன்னுடைய ஜீவனை கொடுப்பதற்காக படுத்து விடுவார் தெரியும். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாக பின்வரும் சந்ததியாகிய நாம் தேவனை எப்படி ஆராதிப்பது, தேவனை எப்படி கனம் பண்ணுவது, தேவனுக்கு எப்படி பிரியமாய் இருப்பது, தேவனை எப்படி நேசிப்பது என்பதை கற்றுக்கொள்ளும்படிக்கு ஆண்டவர் சொல்றார், ஆபிரகாம், உன்னுடைய மகனை கூட்டிக் கொண்டு 3 நாள் பிரயாண தூரம் போய் மோரியா மலையிலே பலி செலுத்து. மோரியா மலைக்கு 3 நாள் பிரயாணம் போகிறார்கள். பலி செலுத்தும்படிக்கு மலை மீது ஏறும் பொழுது தகன பலிக்குரிய கட்டைகளை சுமந்து கொண்டு மலையின் மீது ஏறினது ஈசாக்கு. ஈசாக்கு போகும்போதே கேட்கிறார், அப்பா கத்தி இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, தகன பலிக்குரிய கட்டைகளை சுமந்து கொண்டு நான் ஏறி வந்து கொண்டிருக்கிறேன், ஆடு எங்கே? கர்த்தர் பார்த்துக் கொள்வார், நீ வா. மலையின் மீது ஏறினதற்கு பிறகு வேதமில்லாத காலகட்டம், ஊழியக்காரன் இல்லாத காலகட்டம், சபை இல்லாத காலகட்டம், சண்டே கிளாஸ் இல்லாத காலகட்டம்.
தகன பலிக்குரிய கட்டைகளை எல்லாம் அடுக்கி வைத்து விட்டு, ஈசாக்கு நீ படு. அந்த மனுஷன் ஒரு கேள்வியும் கேட்காமல் படுத்து விட்டார். தேவனை நேசிக்கும்படிக்கு சொல்லிக் கொடுத்தது தகப்பன், தேவனை நேசிக்கும்படிக்கு சொல்லிக் கொடுத்தது தாயா. உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் எப்படி வசனத்தை சொல்லிக் கொடுக்கிறீர்கள்? உங்கள் உறவினர்கள் ஒருவேளை தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நீங்கள் உத்தரவாதம் எப்படி கொடுக்கிறீர்கள்? உங்கள் உறவினர்கள் இன்னும் இயேசுவை அறியவில்லை என்றால் அவர்கள் இயேசுவை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீர்கள்? வட இந்தியாவுக்கு போய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்வது மட்டும்தான் மிஷனரி ஊழியம் இல்லை. உங்கள் எல்லையிலே, உங்கள் கிராமத்திலே, உங்கள் தெருவிலே நீங்கள் தேவனுடைய நாமத்தை நிரூபிக்கும்படிக்கு ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழுங்கள். That is missionary life. Alleluia, அல்லேலூயா. இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்கள். இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்கள். என்னுடைய கிராமத்திற்கு, என்னுடைய தெருவுக்கு, என்னுடைய உறவினர்களுக்கு, என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் மிஷனரியாக இருப்பேன். பல நேரத்தில் நம்ம என்ன தெரியுமா நினைக்கிறோம், இந்த குட்டி பிள்ளைகளுக்கு வசனம் புரியாது. இந்த குட்டி பிள்ளைகளுக்கு என்ன புரியாது? வசனம் புரியாது. யார் சொன்னது வசனம் புரியாது? 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம், 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம்.
அவள் அவனை பால் மறக்க பண்ணின பின்பு 3 காளைகளையும் ஒரு மரக்கால் மாவையும்.
அன்னாள் சாமுவேலை பால் மறக்க பண்ணின பிற்பாடு, பால் மறந்த குழந்தை சாமுவேல், பால் மறந்த குழந்தையை கூட்டிக் கொண்டு தேவனுடைய ஆலயத்திற்கு போகிறார்கள். எதற்கு? பிள்ளையை தேவனுடைய ஆலயத்தில் விட்டுவிட்டு திரும்பி வருவதற்கு. பால் மறந்த பிள்ளை, அவ்வளவுதான். நம்ம என்ன யோசிக்கிறோம்? இல்ல இவனுக்கு 10 வயசு ஆயிடுச்சு, பைபிள் புரியாது. இல்ல இல்ல இவன் என்ன வாலிப பையனா இருக்கான், பைபிள் புரியாது. ஆனா அந்த தாயா தன்னுடைய மகனாகிய சாமுவேலை மடியில வைத்து பால் கொடுக்கும் பொழுது கர்த்தரை குறித்து, கர்த்தருடைய அன்பை குறித்து, கர்த்தருடைய வல்லமை குறித்து, கர்த்தருடைய பிரசன்னத்தை குறித்து அந்த பிள்ளைக்கு பேசி பேசி பேசி, மகனே நீ கர்த்தரால் எனக்கு கொடுக்கப்பட்டவன், நான் உன்னை கொண்டு போய் இன்னும் சில நாட்களிலே தேவனுடைய ஆலயத்தில் விட்டு விடுவேன். நீ அம்மாவோடு இருப்பதை விட தேவனுடைய ஆலயத்தில் இருப்பாய் என்றால் கர்த்தர் உன்னோடு கூட பேசுவார். நான் உன்னோடு கூட பேசுவதை விட கர்த்தருடைய சத்தத்தை கேட்கும் பொழுது மிகப்பெரிய சந்தோஷம் உனக்கு உண்டாகும். தேவனுடைய தூதர்கள் உன்னிடத்தில் வந்து பேசுவார்கள். தேவன் உன்னோடு கூட பேசுவார். தேவனுடைய பிரசன்னம் எப்பொழுதும் அங்கேயே இருக்கும். ஆகவே இன்னும் கொஞ்ச நாள்ல கொண்டு போய் நான் உன்னை அங்கே விட்டுருவேன், நான் அங்கே உன்னை விட்டுருவேன். கர்த்தர் பேசுவாரு, கர்த்தர் பேசுவாரு, கர்த்தர் பேசுவாரு.
அந்த பிள்ளைய மடியில வச்சு சொல்லி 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 நம்ம என்ன பண்றோம்? நம்முடைய பிள்ளைகள் வாயை திறந்து பேசின உடனே ஏ சொல்லு, பி சொல்லு, சி சொல்லு, டி சொல்லு, வசனத்தை சொல்லிக் கொடுக்கிறோம். கர்த்தரின் மேய்ப்பரா இருக்கிறார் சொல்லு, ஜீவ அப்பம் நானே சொல்லு, சொல்லிக் கொடுக்கிறோம். ஆனா தேவனை குறித்து பிள்ளைங்க கிட்ட பேசுங்க. தேவனுடைய வார்த்தைகளை குறித்து பிள்ளைகள் இடத்துல பேசுங்க. தேவனுடைய அன்பை குறித்து பிள்ளை இடத்துல பேசுங்க. பிள்ளைகளுக்கு புரியும். இன்றைக்கு பிறந்த குழந்தையா இருந்தாலும் இதுதான் தேவனுடைய வார்த்தை. அவன் வல்ல திடகாத்திரமுள்ள வாலிபனாய் இருந்தாலும் இதுதான் தேவனுடைய வார்த்தை. வயதானவனாய் இருந்தாலும் இதுதான் தேவனுடைய வார்த்தை. ஞானம் இல்லாதவனாய் இருந்தாலும் இதுதான் தேவனுடைய வார்த்தை. மிகப்பெரிய விஞ்ஞானியாய் இருந்தாலும் இதுதான் தேவனுடைய வார்த்தை. இந்த தேவனுடைய வார்த்தை எல்லாருக்கும்.
ஆமென், ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
2ஆம் அதிகாரம் 19வது வசனம். வருஷந்தோறும் செலுத்தும் பலியை செலுத்துகிறதற்காக சாமுவேலுடைய தாயாகிய அன்னாள் தேவனுடைய ஆலயத்திற்கு வரும்பொழுதெல்லாம் சாமுவேலுக்கு ஒரு சின்ன சட்டையை, ஒரு சின்ன சட்டை.
அவனுக்கு ஒரு சின்ன சட்டையை தைத்து கொண்டு வருவாள்.
பிள்ளைய வருஷத்துக்கு ஒரு முறை தான் பார்க்குறாங்க. அந்த பிள்ளை சர்ச்சில் இருக்கிறான் பாருங்க. அம்மா பேசினாங்க, அம்மா சொல்லிக் கொடுத்தாங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆபிரகாம் ஈசாக்கு தன்னுடைய ஜீவனை பணயமாக வச்சுட்டாரு. கத்தியை வாங்கிட்டாரு ஆபிரகாம். கர்த்தர் கூப்பிடுறாரு, ஆபிரகாம் ஆபிரகாம். ஈசாக்கு ஒரு வார்த்தை கேட்கல. ஏன்பா என்னையாப்பா ஏசாமி பலி கொடுக்க சொன்னாரு? ஒரு வார்த்தை கேட்கல. எங்க அப்பா கர்த்தரோட நடக்கிறவர், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை எங்க அப்பா செய்ய மாட்டாரு. Testimony life. சாமுவேல்கிட்ட அவங்க அம்மா சொன்ன மாதிரி கர்த்தர் வந்து பேசினாரா பேசலையா? பேசினாரு.
பேசினார்.
சாமுவேலுக்கு இது ஏசப்பாவுடைய சத்தமா அல்லது ஏலியுடைய சத்தமான்னு கூட தெரியல. கர்த்தர் வந்து நின்று, சாமுவேலே, நேரா ஏலிக்கிட்ட போய் என்னை கூப்பிட்டீங்களா? திரும்ப வந்து சாமுவேல், கர்த்தர் தான் பேசுறாரு தெரியல. ஏலி என்னை கூப்பிட்டீங்களா? கர்த்தர் பேசுறார், மகனே இந்த காரியங்கள் இப்படி, இந்த காரியங்கள் இப்படி. யார்கிட்ட பேசுறாரு ஆண்டவர்? குட்டி பிள்ளைகிட்ட வந்து பேசுறார். பெரியவங்களா ஏமாத்திட்டாங்க, குட்டி பிள்ளை. You are a missionary for your village. You are a missionary for your street. You are a missionary for your relatives. You are a missionary for your kid. Hallelujah, hallelujah. Missionary ஆராதனை. வட இந்தியாவிற்கு போய் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுவது மட்டுமல்ல மிஷனரியினுடைய வாழ்க்கை. நீங்கள் இருக்கிற இடத்துல தேவனுடைய வார்த்தையை அறிவிக்க வேண்டிய மிஷனரிஸ்.
தாவீது ஏராளமான வேலைகளை பார்த்து கொண்டிருந்தார், கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றினார். ஆபிரகாம் மிகப்பெரிய பொறுப்பு, ஏராளமான வேலைக்காரர்களுக்கு ஆமை சரியாய் கவனிக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஜமீன்தாரை போல வாழ்ந்தவர். ஆனால் தேவனுடைய வார்த்தை அறிவித்துக் கொண்டே இருந்தார். அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 3வது வசனம், அவர்கள் கூடாரம் பண்ணுகிற தொழிலாளிகளாய் இருந்தபடியினாலே, தானும் கூடாரம் பண்ணுகிற தொழிலை செய்து வந்தபடியினாலே அவன் பிரிஸ்கில்லாவோடும் ஆக்கில்லாவோடும் தங்கி அந்த கூடார வேலைகளை செய்து கொண்டிருந்தார்.
அவர்கள் வேலை செய்து.
கூடார வேலையை செய்து கொண்டிருந்த ஒரு மிஷனரி. எழுதின நிருபங்கள் 14 நிருபங்கள். வேலை பார்த்து கொண்டே கர்த்தருடைய ஊழியத்தை செய்த ஒருவன் எழுதினதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய சட்டத்திட்டங்கள், அஸ்திபாரங்கள். எனக்கு வேலை இருக்குது, எனக்கு நிறைய பொறுப்பு இருக்குது, வேலை ஊழியம் செய்ய எனக்கு நேரம் இல்லை, அது முழு நேர ஊழியம். அவங்க ஒரு நாளும் அப்படி தட்டி கழித்து விடாதிருங்கள். இந்த வருஷம் முடிவதற்குள்ளாக 2 ஆத்துமாக்களை ஆண்டவரிடத்துல கேளுங்கள். 2 ஆத்துமாக்களை உங்கள் வேதத்தினுடைய பின்பக்கம் இருக்கிற ஒரு வெள்ளை பேப்பர்ல எழுதி வச்சு, ஆண்டவரே இந்த 2 ஆத்துமா எனக்கு வேணும், இந்த வருஷம் முடிவதற்குள்ளாக அவர்கள் என்னோடு கூட வந்து கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். இந்த முழு இடங்களும் நிரம்பி வழிகிற அளவிற்கு தேவன் உங்களுக்கு ஆத்துமாக்களை தருவார் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேவனுடைய மனுஷனாய் நான் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன்.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா.
அல்லேலூயா. நீங்கள் மிஷனரி மறந்து விடாதிருங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் உறவினர்களுக்கு, உங்கள் தெருவில் இருக்கிற ஜனங்களுக்கு, உங்கள் கிராமத்திற்கு நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளை அறிவிக்க வேண்டிய மிஷனரி. நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணும்படிக்கு ஆமீன். முடிந்தவர்கள் முழங்கால் படியிட்டுக் கொள்ளுங்கள். ஆமீன். முடியாதவர்கள் எழும்பி நின்று கொள்ளுங்கள்.
இப்படி கண்களை மூடி தேவன் நம்மோடு பேசியிருக்கிறார். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஆராதனைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஊழியரோடு நீர் எங்களுக்கு பேசினதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கொண்டு நீர் விளம்பினதற்காய் ஸ்தோத்திரம். இப்படி அபிஷேகம் பண்ணப்பட்ட வார்த்தை இன்றைக்கு ஆண்டவரே அக்கினியாய் புறப்பட்டு வந்ததற்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய ஆண்டவரே இருதயத்தை உயிர்ப்பித்ததற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையிலே எம்முடைய இருதயம் சாயும்படியாய் ஆண்டவர் இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கொண்டு நீர் உறுதிப்படுத்தினதற்காய் ஸ்தோத்திரம். சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிற உம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிறேன் என்று சொன்னீரே, இன்றைக்கு நீர் மகிமைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி நடத்துகிறதுக்காய், நடத்த போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஆராதனை மூலியமாக நீர் மகிமைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபத்தை கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். என்னோடு சேர்ந்து என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்று நம் மத்தியிலே தேவனுடைய வார்த்தைக்கு அடுத்த ஊழியரோடும் அவருடைய குடும்பத்தோடும் அவருடைய ஊழியத்தோடும் இன்றும் என்றும் இருந்து காப்பதாக. ஆமென். அல்லேலூயா.